முகஸ்துதிகள். நீங்கள் ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க. அந்த பதவியில் இருக்கக்கூடிய மனிதருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை ரொம்ப குறைவு. அதை எதற்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னு பிரித்து காட்டுறது தான் முகஸ்துதிகள். பதவிகளுக்கு மரியாதை கொடுத்தா அதுக்கு பேர் முகஸ்துதி. அந்த மனிதருக்கு மரியாதை கொடுத்தா அது பேர் அபிமானம். யார் அபிமானமாக இருக்காங்க, யார் முகஸ்துதியோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே பதவி இல்லாத பொழுதும் அந்த பதவியில் இருந்த மனிதர் நிம்மதியாக இருப்பார். இரண்டாவது, பதவியில் இருக்கும்போது முகஸ்துதியோடு இருந்தவர் இன்றைக்கு ஒரு சாதாரண விஷயம் நீங்கள் கேட்டு நாலு நாள் ஆனாலும் திரும்ப ஆமா இல்லைன்னு பதில் வராது. பல நேரங்களில் கேட்கல, ஒரு வாட்ஸ்அப் தான் செய்கிறீங்க அப்படின்னா பார்க்காத மாதிரியே இருந்துடுவாங்க. அதற்கு தான் இப்போ ரொம்ப ஈஸியாக ஒரு டெக்னிக் இருக்கே, ப்ளூ டிக்கு வரவே வராது. அது கூட பரவாயில்ல, அதற்கும் மேலே ஒரு படி போய் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவாங்க. இன்றைக்கு தொழிலில் ரொம்ப பெரியதாக வளர்ந்துட்டேன், நேரம் இல்லை அப்படின்னு நாசூக்கா சொல்கிறேன்னு முகஸ்துதி காட்டினவங்க அந்த பதவியில் இருந்தவங்களை உடச்சி சுக்குநூறாக ஆக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதனால் எப்பொழுதுமே முகஸ்துதிக்கு மயங்காதீர்கள்.